மதத்தால், இனத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலம் வாக்குகளை பெறலாம் என்று துடித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் நடைபெற்ற கருத்தரங்கில் அவர் பேசியதை mahayudham பகுதியில் பார்க்கலாம்.
சட்டப்பேரவை உறுப்பினர் அங்கே நடக்கின்ற நிகழ்ச்சி என்று என்னென்றால், இஸ்லாமிய பெருமக்கள் ஒரு 24,000 பேர் வாக்காளர்களாக உள்ளார்கள். ஆனால் நமக்கு பதிவாகின்ற வாக்குகளை எடுத்துக்கொண்டால் ஒரு 12,000 வாக்குகள் தான் தேர்தலில் நமக்கு பதிவாகின்றது. ஆண்கள் முழுமையாக வாக்களித்து விடுகிறார்கள். நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகளை இந்த தேர்தலில் நாம் வாக்களிக்க வைப்போம் என்ற உறுதியை இந்த சமய நல்லிணக்க பேரவை உறுதியாக இந்த கூட்டத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். இப்படிப்பட்ட ஒற்றுமை, இந்துக்களும் இருக்கிறோம், இஸ்லாமியரும் இருக்கின்றோம். இந்த நட்பு தொடர வேண்டும் என்றால், இந்த நட்பு நிலை பெற வேண்டும் என்றால், இந்த நட்பு நீடிக்க வேண்டும் என்றால் 2024ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற இந்த ஜனநாயகத்தை வெல்லுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய உணர்வுபூர்வமான பிரச்சாரம், உங்களுடைய தனித்தன்மை வாய்ந்த பிரச்சாரம், இவைகளை முழுமையாக பயன்படுத்தி பாரதிய ஜனதாவை, மதவாத சக்திகளை இந்த மண்ணில் வீழ்த்துவோம் என்ற சூளுரையோடு சமய நல்லிணக்க பேரவை செயல்பட.